Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான ரொமான்டிக்கான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. முத்துப்பாண்டி எசைக்க வந்து சிரிச்ச முகமாக வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. வாங்க மாமா, நம்ம வந்து கோயிலுக்கு வந்து போகலாம், அங்கே போய் நம்ம என்ன பண்ண போகிறோம் நல்லா யோசிச்சு பாரு, இப்போதைக்கு இந்த வீட்டில் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி ரொமான்டிக்காக வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியாமல் இல்லை மாமா, ஆனால் அண்ணன் வந்து வருவாங்கன்னு காத்துக்கிட்டு இருப்பாங்களே, ஏதாவது சாக்கு போக்கு சொல்லு, அது மட்டும் இல்லாமல் கையில் வந்து இது மாதிரி ஆயிருக்குங்கிற விஷயத்த சொல்லி புரியவைன்னொன்னே யாருக்கு ஃபோன் அடித்து சொல்ல, உன் அண்ணனுக்கெல்லாம் ஃபோன் அடிக்காத, பரணிக்கு தான் ஃபோன் அடிக்கணுன்னொன்னே பரணி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னது எசக்கியை வந்து இன்னும் காணும்னு சொல்லிட்டு இவ வேறு ஃபோன் அடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து அட்டன் பண்ணோன்னே தனியாக வந்து பேசுகிறாங்க. நம்ம சண்முகம் வந்து பரணிக்காக வந்து தின்பண்டம் ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்து அப்படியே வந்து பின்னாடி வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏய் இருடா, எசக்கி ஏதோ ஃபோன் பண்ணுறா அப்படின்னு சொன்னோன்னே அவர் இப்போ தான் வந்தார் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையா? ஆமாம், முத்துப்பாண்டிக்கு வந்து கையில் இந்த மாதிரி இருக்குது, எங்களால் வந்து அங்கே வர முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, ஏண்டி எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, நாங்கள் வேணால் வரணுமா? அச்சச்சோ நீங்கள் வர வேணாம், நீங்கள் அங்கேயே இருங்க, நீங்கள் சாயங்காலம் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. எசக்கி ஏன் வரலையா? ஏண்டா அவங்களுக்கு கொஞ்சமாவது வந்து தனிமையாக இருக்க வேணாமா அப்படின்னு சொன்னோன்னே சரி புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சுங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகமும் பரணியும் வந்து சிரிச்ச முகமாக பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிது, ஆனால் எனக்கு தான் ரொம்ப நாளாக வந்து காத்துக்கிட்டு இருக்க ஒரு சந்தர்ப்பமும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும்போது வாடா வாடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன எசகி அக்கா வரலையா அப்படின்னு சொல்லி செல்லக்கனி வந்து கேட்குறாங்க. வரலை, அவளுக்கு வீட்டில் ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க நம்ம பரணி. அப்படி என்ன வீட்டில் வந்து முக்கியமான வேலை இருக்குது, நான் வேணா அவங்கள வந்து பார்க்கறதுக்காக வந்து போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. முத்துப்பாண்டியால் வர முடியாதா, அது மட்டும் இல்லாமல் கையில் இது மாதிரி இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே அச்சச்சோ வாங்க எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, ஏண்டா உன் குடும்பமே இப்படி தான் இருப்பாங்களாடா, ஏன்டா இப்படி பண்ணுறாங்க, ஏதாவது சொல்லி தடுத்து நிப்பாட்டுறா, யாரும் எங்கேயும் போவேணாம், இன்னைக்கு கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் திருப்பி போகக்கூடாதுங்கிற மாதிரி சண்முகமும் நம்ம பரணியும் சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. சரி சரி அவங்க தனியாக இருந்தால் இருந்துட்டு போட்டோம், வீட்டை பூட்டிகிட்டு இருக்க சொல்லு, நம்ம மாட்டுக்கு இங்கேயே வந்து உட்காந்துப்போம், செல்லக்கண்ணி சும்மானு இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லி வைகுண்டம் வந்து புரிஞ்சுக்கிட்டு அப்படியே வந்து காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை நான் அக்காவை பார்க்க போனோம், ஆமாம் அக்கா கையை பிடிச்சிக்கிட்டே தான் இவ தூங்குவா, சும்மானு இருடி அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உனக்கு தான் அவங்க அண்ணன் வந்து தின்பண்டம் நிறையா வாங்கி கொடுத்துருக்கான்ல, இப்போ உங்க அக்காவை பார்க்க போகணும், சண்முகம் வாங்கி கொடுக்குற இந்த சாப்பாடு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆ முறுக்கு அதிர்சம் இதெல்லாம் தான் வேணும், ஏ தீர தீர வாங்கி கொடுத்துட்றா எப்படியாவது அப்படின்னு சொல்லி நம்ம பரணி வந்து காமெடியாக வந்து பேசுகிறாங்க. சரி சரி இன்றைக்கி செல்லக்கனி நீ வேணுங்கிறத எதை வேணான்னு கேளு, அண்ணன் உனக்காக வந்து வாங்கி தரேங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அறிவழகன் வந்து யோசிக்கிறாங்க, என்னடா அது இங்கே பிரச்சனை மேலே பிரச்சனை போயிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப, நீங்கள் இது மாதிரி ரத்தனா விட்டு தள்ளி தள்ளி இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வந்து தீராது, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறப்பா, எந்த பிரச்சனையும் தீராதா?
நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா வேறு யாராவது வந்து ரத்னாவுக்கும் மனசுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா கஷ்டமாயிடும். நீங்கள் ரத்னா கிட்ட பேசுங்கன்னொன்னே, ரத்னா உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும், இன்னமும் எத்தனை நாளைக்கு தான் என்ன நீ மன்னிக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நீ யார் முதல்ல என்கிட்ட பேசுகிறதுக்கு? நீ எங்கள் வீட்டில் வந்து தங்கியிருக்க, அதுவும் எங்கள் அண்ணன் பரணி சொன்னதுனால மட்டும்தான் நீ என் வீட்டில் வந்து தங்கியிருக்க. என் மனசுக்குள்ளெல்லாம் உனக்கெல்லாம் என்றைக்குமே வந்து நான் இடம் தர மாட்டேன்னு ரத்னா வந்து மூஞ்சிக்கு நேராக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல எங்கடா ரத்னாவை காணும் வெங்கடேசன் காணும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து போய் பார்க்குறாங்க. ஏய் அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் தனியாக பேசட்டும், வெங்கடேஷ் வந்து கையில் காலில் விழுந்தாவது வந்து ரத்னா மனசை வந்து மாற்றணும்ல, நீயும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க இவன் நல்லவன்னு சொல்லிட்டு, ஆனால் இவன் நல்லவனாக இருப்பானா இல்லையான்னு எனக்கு சந்தேகமே இல்லை. ஏன்டா அவன் எப்போதுமே வந்து கெட்டவன் தான், எனக்கு மனசில் அப்படி தான் தோணுதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. டேய் நம்ம வீட்டுக்கு வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் வெங்கடேஷ் நல்ல விதமாக தானே இருக்காங்க, நம்ம இருக்கிறப்ப நல்ல விதமாக இருக்கான், நம்ம இல்லாதப்ப என்ன மனசில் நினைக்கிறான் என்ன திட்டம் போட்டுட்டு இருக்கான்னு யாருக்கும் தெரியுங்கிற மாதிரி சண்முகம் வந்து பேசும்போது, ஆமாண்டா நீ மட்டும்தான்டா இப்படி யோசி, உன் தங்கச்சிக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும்னு நீ ஆசைப்பட மாட்டியா? வாழ்க்கை வந்து நல்ல வாழ்க்கையாக தான் கிடச்சிச்சு, ஆனால் அதை இவன் சரியான முறையில் வந்து சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம வெங்கடேசன் நினச்சி வந்து கண்ணாபின்னான்னு கோவத்தில் இருக்காங்க. வாடா போகலாம், எதுவாக இருந்தாலும் ரத்னா வந்து முடிவெடுக்கட்டும்னு சொல்லி பரணி வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல முத்துப்பாண்டி எசக்கி வந்து ஒரு ஒருத்தர் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரெண்டு பேரும் க்யூட்டாக அழகாக வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. மாமா இது எல்லாம் எனக்கு வித்தியாசமாக இருக்குது, டான்ஸ் ஆடுறது எப்படின்னு நான் உனக்கு கற்றுத்தரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எசக்கி கையை பிடிச்சி சூப்பராக வந்து ரெண்டு பேரும் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து எசக்கி ஒரு பக்கம் வந்து சாஞ்சு நிற்கிறாங்க. முத்துப்பாண்டி வந்து எசக்கி பக்கத்தில் வந்து நிற்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை அட்டகாசமாக வாசம் வந்து முடிச்சிருந்தாங்களே சொல்லலாம்.